ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோக்குள்ள ஏகே நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம் 18வது நாளில் உலகம் முழுவதும் ஒரு தரமான வசூல் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. அதாவது இந்த ஒரு வீடியோவில் குட் பேட் அக்லி திரைப்படம் 18வது நாள் முடிவில் இதுவரையும் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜய் சார் நடிப்பில் வெளியான சச்சின் திரைப்படம் 10வது நாள் முடிவில் இதுவரையும் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், சுந்தர்சி நடிப்பில் வெளியான கேங்கர்ஸ் திரைப்படம் 4 நாள் முடிவில் இதுவரையும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மூன்று திரைப்படத்தில் உங்களுடைய ஃபேவரட் திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, 18வது நாளில் வேர்ல்டு வைடா குட் பேட் அக்லி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி முதலாவதாக சச்சின் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வாரத்தில் 8 கோடியே 3 லட்சமும், எட்டாவது நாளில் 25 லட்சமும், ஒன்பதாவது நாளில் 60 லட்சமும், 10வது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா 57 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணி இருந்தது. மொத்தமாக 10 நாள் முடிவில் சச்சின் திரைப்படம் 9 கோடியே 45 லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. இதனைத் தொடர்ந்து குட் பேட் அக்லி திரைப்படம் 18வது நாளில் தமிழகத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 2 கோடியே 50 லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. கர்நாடகாவில் 9 லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. மொத்தமாக தமிழகத்தில் மட்டும் குட் பேட் அக்லி திரைப்படம் 179 கோடிக்கு மேலே கலெக்ஷன் இருக்குது. இந்திய அளவில் 180 கோடிக்கு மேலே கலெக்ஷன் இருக்குது. வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா 18 நாள் முடிவில் 120 கோடிக்கு மேலே கலெக்ஷன் இருக்குது. மொத்தமாக 18 நாள் முடிவில் உலகம் முழுவதும் 242 கோடிக்கு மேலே கலெக்ஷன் இருக்குது. ஸோ கூடிய விரைவில் 250 கோடியை தொடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இருக்கிறதுலேயே தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படம் அதிகமான கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. அதாவது 179 கோடி வரை தமிழகத்திலையும் வேர்ல்டு வைடாக 243 கோடி வரையும் கலெக்ஷன் இருக்குது. இதனைத் தொடர்ந்து கேங்கர்ஸ் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளில் உலகம் முழுவதும் 2 கோடியும், இரண்டாவது நாளில் 2 கோடியும், மூன்றாவது நாளில் 2 கோடியே 75 லட்சமும் கலெக்ஷன் பண்ணி இருந்தது. அதன் பிறகு நான்காவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கோடியே 25 லட்சம் வரையும் வந்து கலெக்ஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைடாக நான்காவது நாளில் 3 கோடியே 25 லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. மொத்தமாக 4 நாள் முடிவில் உலகம் முழுவதும் தமிழகத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 4 நாள் முடிவில் 7 கோடியே 35 லட்சமும் வேர்ல்டு வைடாக 10 கோடி வரையும் கேங்கர்ஸ் திரைப்படம் 4 நாள் முடிவில் கலெக்ஷன் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் வருது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோவில் சச்சின், குட் பேட் அக்லி மற்றும் கேங்கர்ஸ் இந்த மூணு திரைப்படமே இதுவரையும் வேர்ல்டு வைடாக எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்த்துருக்கிறோம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன பண்ணுறதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.